சமீபத்தில் கில்லி திரைப்படம் ரீ-ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் அஜித்குமார் நடிப்பில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற தீனா திரைப்படம் மறு வெளியீடு செய்ய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் திரையுலகில் தற்பொழுது ரீ-ரிலீஸ் கலாச்சாரம் நிலவி வருகிறது. அதன்படி வேட்டையாடு விளையாடு, பாபா, ஆளவந்தான், விண்ணை தாண்டி வருவாயா, மயக்கம் என்ன, த்ரீ உள்ளிட்ட படங்கள் மறு வெளியீடு செய்யப்பட்டது. குறிப்பாக கடந்த வாரம் கில்லி திரைப்படம் ரீ-ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றதுடன் சுமார் பத்து கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் அஜித் நடிப்பில் முன்னதாக வெளியாகி வெற்றியடைந்த மங்காத்தா திரைப்படத்தை மறு வெளியீடு செய்ய வேண்டும் என ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. எனினும் மங்காத்தா திரைப்படத்தை வெளிநாடுகளில் வெளியிட கையொப்பமிட்டதாக கூறப்படும் நிலையில் தமிழகத்தில் இன்னும் அது குறித்த அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் தீனா திரைப்படம் ரீ-ரிலீஸ் ஆக உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது மட்டுமின்றி ரத்தினம், ஒரு நொடி உள்ளிட்ட புதிய படங்களும் இருபத்தி ஆறாம் தேதி வெளியாக உள்ளதால் சினிமா ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.